எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. விகாஸ் கதிரறுக்கும் இயந்திரங்க. ஃபோர் வீல் மூவிங்க. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. ரொம்பவே கம்மியான யூசேஜ் தான் பண்ணியிருக்காங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Vikas combine harvester four wheel moving இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இந்த ஹார்வெஸ்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. ரொம்பவே லெஸ் யூசேஜ் தாங்க பண்ணியிருக்காங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு தொண்ணூத்தஞ்சு percent front and back tyre எல்லாமே இருக்குங்க. கம்பெனி பெயிண்ட்டுங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. கட்ரு பாரு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு தரமான மிஷின் வேணுனாக்கா இந்த மிஷினை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட்டும் ரொம்பவே கம்மி தாங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. ஸ்பேர்ஸ் எல்லாமே நல்லா ஒரு ஹெவியாக இருக்குங்க. நாங்கள் நல்ல லாங் லைஃப் வரக்கூடிய இன்ஜினு, கீர் பாக்ஸு எல்லாமே இருக்குங்க. நல்லா தெளிவான இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. இந்த ஹார்வெஸ்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு லட்ச ரூபா எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த ஹார்வெஸ்டர் வேணால் நேரில் போய்ட்டு ஹார்வெஸ்டர் ஓட்டி செக் பண்ணிவிட்டு புக்கையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட ஹார்வெஸ்டரு, டிராக்டரு, ஜேசிபி, காரு எதாக இருந்தாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நம்ம சப்போர்ட்டாக இருப்போம். இந்த மிஷின் இருக்கின்ற லொக்கேஷன் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ங்க. விலை பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் கண்டென்ட்லையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.